எத்தனை சூழ்ச்சிகள் வந்தாலும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆவார் என அக்கட்சியின் மாநில மருத்துவ அணி இணைச் செயலாளர் டாக்டர் சரவணன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், தென் மாவட்டங்களில் எடப்பாடி பழனிசாமிக்கு நல்ல வரவேற்பு கிடைத்ததாகவும், மதுரை விமான நிலையத்திற்கு முத்துராமலிங்க தேவரின் பெயரை சூட்ட அரசிடம் வலியுறுத்துவேன் என அவர் உறுதியளித்திருப்பதாகவும் டாக்டர் சரவணன் தெரிவித்துள்ளார்.
கழகத்தின் பொதுச்செயலர் அவர்களுக்கு பிரம்மாண்டமான ஒரு வரவேற்பு. அவர் அந்த வரவேற்பு ரோட் ஷோ தாண்டி போகிறதுக்கே ஒரு மணி நேரம் ஆச்சு. அந்த அளவுக்கு தொண்டர்களும் பொதுமக்களும் வந்து குவிந்திருந்து அவரை வரவேற்றனர். இதுவே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் ஒரு ஆட்சி மாற்றம் நடக்கப் போகிறது. இந்த ஆளும் திமுக மேலே பொய்யான வாக்குறுதியை கொடுத்து ஆட்சிக்கு வந்து மக்களுக்கு வந்து தோரத்தை மட்டும் கொடுத்த அந்த திமுக ஆட்சிக்கு ஒரு முடிவு கட்ட மக்கள் முடிவு செய்து விட்டார்கள் என்றது இதில் வந்து மிக தெளிவாக தெரிகிறது. பசும்பொன் தேவரையா தெய்வ திருமகனார், தேசியமும் தெய்வமும் தன் இரு கண்களாக கொண்டு மக்களுக்காக வாழ்ந்தவர். எத்தனையோ தேர்தலில் போய் பிரச்சாரத்துக்கே போகாமல் வெற்றி பெற்ற ஒருத்தர். அவருக்கு பாரத ரத்னா விருது கிடைப்பதற்கு மத்திய அரசுக்கிட்ட நாங்கள் வலியுறுத்துவோம் என்ற ஒரு மிக உன்னதமான ஒரு இதை வந்து சொல்லியிருக்கிறார். சொல்லும்போது கூட எனக்கெல்லாம் மெய்சில் இருக்கிறது அந்த அளவுக்கு. அடுத்து வந்து மதுரை விமான நிலையத்துக்கு பெயர் சூட்டுவதற்கு நெடுங்காலமாக மக்களுடைய கோரிக்கை. ஏன்னா இந்த தென்பகுதி மக்களுக்கு மிக சிறப்பான நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களையே தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து அறிமுகப்படுத்தியவர் தேவரையா. அத்தகைய சாதி சமுதாயங்கள்லாம் கடந்த ஒரு பெரிய தலைவர், சுதந்திர போராட்ட தியாகி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் உறுதியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், கழகத்தின் பொதுச் எடப்பாடியார் தலைமையில் அமையக்கூடிய கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.